குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Neelam studios Applause Entertainment தயாரிப்பில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிக்கும் பைசன் காளமாடன் அக்டோபர் பதினேழு முதல் திரையரங்குகளில்.
கை கால்லாம் துடிக்குது, ரத்த வெள்ளத்தில் அப்படியே தலையே இல்லை. ஹெல்மெட் போட்டிருக்காரு. அவர் தலை மேலே லாரி ஏறி சைட்லேருந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்து மேலே போட்டு அந்த தலை ஏன்னா செதஞ்சு போய் மூளைலாம் நசுங்கி போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக இருந்தது. ஆனால் இந்த நிற்காம போன லாரியை வந்து துரத்திட்டு போயிட்டு போரூர் டோல்கேட்டில் வந்து பிடிச்சோம். அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்யூனிஃபார்மில் இருக்கார். ஒரு பேட்ஜ் போட்டுட்டு வண்டி ஓட்டினா ஃபஸ்ட்டு வந்து யூனிஃபார்ம் போட்டு ஓட்டணும். ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை மீறி தான் ஒரு இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு கூட அந்த இடம் கிடையாது. இந்த ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னா டோல்கேட் வந்து பணம் மட்டும் வசூல் பண்ணுறாங்க. இன்னைக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஓவர்லோடில் போகிற வண்டி தான். இது வந்து எந்த ஆர்டிஓவும் பிடிச்சி ஃபைனுன்னு போட்டு இது பண்ணுறது சும்மா பேரளவில் தான் நடக்குது. ஃபர்ஸ்ட் முறை போட்டால் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃபைன், ரெண்டாவது முறை பிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன், மூணாவது முறை வந்தால் தான் வண்டியை பறிமுதல் பண்ணுறோம் அப்படின்னு அதுக்குள்ளே ரெக்கமெண்டேஷன் அது இதுன்னு வந்துட்டு இது பண்ணுறாங்க.
nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில தொடர்ந்து நம்ம தினம்தோறும் விபத்துகளை பார்த்துட்டு வரோம். சென்னை சாலைகளும் மோசமா இருக்கிறதா விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கு. அதுவும் அந்த குறிப்பா அந்த மழைக்காலங்கள்ல சென்னை சாலையில் இருக்கக்கூடிய பள்ளங்களால விபத்துகள் அதிகமாக நடக்கிறதாவும், அரசாங்கத்தோட அலட்சியம், காவல்துறையோட அலட்சியம், இந்த மாதிரி பல காரணங்களால நகரம் முழுக்கவே ஏதோ ஒரு பகுதியில தினம்தோறும் விபத்து நடந்துட்டு இருக்கு. அந்த விபத்துகளால உயிரிழப்புகள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை என்பது பொதுவாக இங்க இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம nakkheeran நிருபர் திரு அரவிந்த் அவர்கள் இந்த தாம்பரம் பைபாஸ் பகுதியில ஒரு மிக கொடூரமான விபத்தை வந்து நேரடியா பார்த்திருக்காரு. அந்த விபத்துல என்ன நடந்தது, யார் மீது தவறு அங்க இருக்கு, அதுக்கு அடுத்த கட்டமா என்ன விசாரணை நடக்கும், அது மட்டும் இல்லாம பொதுவா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னதான் தீர்வு அப்படின்றத குறித்து இன்னைக்கு பேசுற கணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு காலையில அந்த விபத்தை என்பது நேரடியா பார்த்திருக்கீங்க. என்ன நடந்தது, பாதிப்புகள்லாம் எப்படி இருந்தது அங்க?
எப்பயுமே இந்த நான் தாம்பரத்தில் வரணும் ஆஃபீஸ்க்கு, இப்போ அம்பத்தூர் வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் மதுரவாயல் பைபாஸில் நான் வந்தாகணும். அதான் கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாக வரலான்ற மாதிரி ஒரு ரோடு. அது வந்து ஒரு டோல் ரோடு. நார்மலாகவே அங்கே வந்து ஆக்சிடென்ட் நம்ம டெய்லி பார்க்கலாம். சின்ன சின்ன ஆக்சிடென்ட் வந்து நம்ம பார்க்காத நாள் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. கம்பல்சரி ஒரு வாரத்தில் ஒரு நாலஞ்சு ஆக்சிடென்ட் நம்ம அந்த அந்த ரோட்டில் நம்ம பார்த்துடலாம். அதுன்னு சொல்ல போனீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேறு போவாங்க, எதுவுமே வரும் வண்டிங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கப்போ இன்றைக்கி ரெகுலராக ஒரு பதினொன்றரை மணி போல் ஆஃபீஸ்க்கு வந்துட்டுருக்கேன். அந்த வழியில் கடந்து வந்துட்டுருக்கப்போ தாம்பரத்துலேருந்து நம்ம திருநீர்மலை ஏரியா, அந்த ஏரியா கிட்ட ரீச் ஆகிற இடத்துல பைபாஸில் வந்துட்டுருக்கோம், தாம்பரம் மதுரவாயல் பைபாஸில். அப்போது ஒரு ஒரு ரெடிமிக்ஸ் லாரி இருக்கு இல்லையா, ஒரு டாரஸ் லாரி, அந்த ரெடிமிக்ஸ் அதாவது கலவையை கொண்டு போயிட்டு காங்கிரீட் லாரி வந்து போயிட்டுருக்கு, ஒரு பத்து வீல் லாரி. அது பின்னாடி ஒரு ஆள் அப்படி சரிஞ்சு உள்றார். அது மட்டும் தான் நமக்கு தெரியுது. அப்படி ஒரு இது பட்டி உள்றாரு. நம்ம உடனே வண்டி நிறுத்திட்டு என்னன்னு பார்க்குறோம். அதுக்குள்ளே ஒரு ஒரு கை கால்லாம் துடிக்குது, ரத்த வெள்ளத்தில் அப்படியே தலையே இல்லை, ஹெல்மெட் போட்டிருக்காரு. அவர் தலை மேலே லாரி ஏறி ஏறுன்னு லாரி தான் இடிச்சிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ அப்போ தான் தெரியுது, அந்த சாலையோரத்தில் வந்து மண்ணை வந்து குவியலாக கொட்டி வச்சுருக்காங்க. இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா நடுவில் எந்த வண்டியும் ஏற முடியாது, இறங்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு பாதி வழியில் ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மொத்தம் அந்த டோல் டோல் ரோடு வந்து கரெக்டாக இங்கே நம்ம தாம்பரம் பெருங்களத்தூர் பிரிட்ஜ் ஏறினீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போரூர் டோல்கேட் தாண்டினதும் ஒரு சின்ன ஓப்பன் இருக்கும். அது முடித்த முன்னாடி மதுரவாயில் ஓப்பன் இருக்கும். அது முடித்த முன்னாடி உங்களுக்கு நேராக புழல் கிட்ட வந்து இறங்கும். மொத்தம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த சாலை. அந்த விரைவு சாலைக்காக இந்த நகரங்களை வந்து இணைக்கிறதுக்காக இந்த சாலையை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த இதில் வந்து ரெண்டு டோல்கேட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரவாயில் சாரி அது போரூர் கிட்ட இருக்கிற ஒரு டோல்கேட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் கிட்ட ஒரு ரெண்டு டோல்கேட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாதிரி நிறைய, நானே ஒரு முறை வரப்போ ஒரு கல் விழுந்திருக்கு, அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஸோ நான் இன்றைக்கி பார்த்தப்போ இந்த இந்த திடீர்னு ஒரு மண் கொட்டி வச்சுருக்காங்க, யாரும் எதிர்பார்க்க முடியாது. தனியாக ஒரு தேர்ட் லைனில் வரார், அதில் வந்து ஏறி கீழே தடுமாறி விழுறப்ப தான் இந்த லாரியோட சக்கரத்தில் மாட்டி அவர் ஹெல்மெட், இத்தனைக்கும் ஹெல்மெட் போடுற போட்டிருக்காரு, அவர் விழுறாரு, தடுமாறுது, அந்த அந்த வண்டியும் போயிடுது. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அவர் ரத்தம் இது பண்ணிட்டு கால் கையெல்லாம் துடிக்குது, கொஞ்ச நேரத்தில் நின்றுது. அப்படியே அவர் கா பாவம் அவர் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் அப்படியே ரோட்டில் கொட்டி கிடக்குது, ஒரு வாட்டர் can எல்லாமே விழுந்து கிடக்குது. ஆஃபீஸ்க்கு ஏதோ போகிறார், ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்க ஒரு மனிதர், அது மட்டும் தெரியுது. ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது வயசு இருக்கும் அவருக்கு. பல்சர் பைக்கில் வந்திருக்காரு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே பைய சைட்லேருந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்து மேலே போட்டு அந்த தலை ஏன்னா செதஞ்சு போய் மூளைலாம் நசுங்கி போயிட்டு இருந்துச்சு தலை, அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு அந்த கொட்டி வச்சிருந்த மண் வந்து அங்கே வந்து நிறைய பேர் பை பைக்கில் வந்தவங்க, காரில் வந்தவங்களாம் வண்டியை நிறுத்தி அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்தினாங்க. ஆனால் அந்த நிற்காமல் போன லாரியை வந்து துரத்திட்டு போயிட்டு போரூர் டோல்கேட்டில் வந்து பிடிச்சோம். பிடிச்சாக்கா அந்த வண்டி நம்பர் வந்து T N nought one A Y three zero seven one. அது வந்து அங்கே இருக்கிற ஒரு பிரபல மருத்துவமனைக்கு சொந்தமானதுன்னு சொல்லி அந்த டிரைவர் சொல்கிறாரு. அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்யூனிஃபார்மில் இருக்கார். ஒரு பேட்ஜ் போட்டுட்டு வண்டி ஓட்டினா ஃபஸ்ட்டு வந்து யூனிஃபார்ம் போட்டு ஓட்டணும். ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை மீறி தான் அவர் அவர் வந்து நாங்கள் ஒரு தொடர்ச்சியாக அவர் பிடிக்கணுன்றதை கொஞ்சம் வேகமாக வந்து பிடிக்கிறப்ப கூட அவர் வந்து ரீச் பண்ண முடியல. டோல்கேட்டுக்கிட்ட வந்து அவர் ஸ்லோ ஆகி பிடிக்க அந்த வேகத்தில் அவர் வராரு. கேட்டால் நான் பயத்தில் வந்துட்டேன்றார். சரி பயத்தில் வந்தார் அப்படின்னு கூட பார்த்தா சப்போஸ் அவர் இறந்து போயிட்டார் ஸ்பாட்டில், அது ஒரு இன்சூரன்ஸ் கூட கிளைம் ஆகாதே, யார் பேர்லேயே போவோம், நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. அப்போது அந்த வாகனத்தை வந்து உடனே அங்கேருந்த பார்த்திபன் ஒரு எஸ்ஐ வந்து அவர் ஒரு அந்த டிரைவரை கூப்பிட்டுக்கிட்டார். கூப்பிட்ட உடனே அந்த நம்ம புகைப்படம்லாம் எடுத்திருக்கோம். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே மக்கள்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் அந்த இது செக் பண்ணோம்னா செப்டம்பர்லேயே வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து காலாவதி ஆகிருக்கு.
ஓகே.
இன்சூரன்ஸ் இல்லாத வண்டி இப்போ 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 இறந்தவரோட நிலை என்னன்றது தான் தெரியல. இது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு அலட்சியத்தால் நடக்குது. ஆனால் அதே போல் அலட்சி அலட்சியமாக அந்த வண்டியோட ஓனர் வந்து இன்சூரன்ஸ் கட்டலை. இப்போ இறந்து போனவர் என்ன பண்ணுவார்? இது ஒரு விஷயம். இதுதான் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதே தாம்பரம் பைபாஸ், இது மதுரவாயல் பைபாஸில் ஒரு ஐடி ஊழியர் வந்து மாங்காடை சேர்ந்தவர், முகமது சித்திக் ஹுசைன் சொல்லி அவர் பேர். அக்டோபர் பதிமூணாம் தேதி விடிய காலையில் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி அதுக்கு இடைப்பட்ட அந்த அந்த விடிய காலையில் வந்துட்டு இருக்காரு. அப்போது ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எருமைகள்லாம் இருக்குது. அந்த எருமாட்டு மேலே வண்டி ஏற்றி விழுந்து ஒரு அவரும் இறந்து போயிட்டார். அவர் மாங்காடை சேர்ந்தவர். அவரும் இந்த மாதிரி ஒரு அலட்சியத்தால் இப்போ ஒரு டோல் ரோடு இருக்குது அப்படின்னா இந்த இடையூறுலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த ரோடு இருக்குது. அதே போல் அந்த மின் விளக்கெல்லாம் இருக்கணும். ஒரு சில நேரம் எரியும், ஒரு சில நேரம் எரியாது. ஆனால் இந்த டோல் மட்டும் அவங்க வசூல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல் இந்த டோலில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வசதிகள் இருக்கணும். ஒரு பாதுகாப்பு வசதி, போலீஸ் இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்கணும். அதை பற்றி வர ஆம்னி பஸ் எல்லாமே வந்து அங்கே ஆக்குபைட் பண்ணுறாங்க. வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது அந்த இடத்துல பாஸ் பண்ணுறதுக்கு. அந்த ஈவினிங் டைம்லையும் சரி, திருப்பி காலையில் இந்த சைடு வரப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த திங்கக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். இந்த மாதிரி அவங்க ஆம்னி பஸ்களோட ஆதிக்கம் வந்து அங்கே அதிகம். அதே போல் ஒரு டோல்கேட் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து இயற்கை உபாதை கழிக்க அது கழிப்பிடம் இருக்கணும். அந்த மாதிரி அது எதுவுமே வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம போய் தேடி தான் பார்க்கணும். இப்போ ஒரு லேடிஸ் இருக்காங்க, வந்து அங்கே பஸ் ஏறத்துக்கு நிற்கிறாங்க. ஏன்னா இப்போ மாதவரத்துலேருந்து ஒரு கவர்மெண்ட் பஸ் வருது, அதே போல் டவுன் பஸ் நிறையா வருது. அம்பத்தூர் தொழிற்பூங்காலேருந்து வருது, இது புழல்லேருந்து வருது, ஆவடியிலேருந்து வர வண்டி இந்த வழியாக வந்து தாம்பரத்துக்கு போகுது, கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போகுது. இந்த வழி மெயினான ஒரு வழின்றதுனால நிறைய பேர் இருக்காங்க அந்த இடத்துல. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. அப்போ வந்து ஒரு இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு கூட அந்த இடம் கிடையாது. அப்போ ஒரு இங்கே டோல்கேட் வந்து பணம் மட்டும் வசூல் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னா கள்ளிக்குப்பம் டோல்கேட்டும் சரி, இதுவும் சரி. அதே போல் நடுவில் இதை வந்து புதுப்பிக்கிறதுக்கு காலதாமதம் இது கூட நிறைய சாக்கு போட்டு இந்த டோல்கேட் வந்து இது பண்ணல. அதாவது இந்த பராமரிப்பே பண்ணாமல் வச்சுருப்பாங்க, ஆனால் டோல் மட்டும் இது பண்ணுறாங்க. இந்த அலட்சியத்தினால தான் இங்கே நிறைய விபத்துகள் நடக்குது. ஏகப்பட்ட பள்ளங்கள் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் கொட்டியிருக்கும். இப்போ நானே ஒரு முறை வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாரஸ் வண்டியிலேருந்து பெரிய கல், ஒரு பாறை வந்து உருண்டு வருது. லோடு அதிகமான ஓவர்லோடு விழுந்து விழுந்திருக்கு. எனக்கு தெரியல, அந்த என்னோட வண்டி கொஞ்சம் வேகத்தில் வந்து அது அடித்து எகிரி கீழே விழுது. அது நல்ல வேளை கீழே விழாமல் நம்ம தப்பிச்சு நம்ம வரோம். இதுபோல் நிறைய விபத்துகள் அலட்சியத்தால் ஏற்படுற விபத்துகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம டோல்கேட்டோட பராமரிப்பு பண்ணல அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இது வந்து கனரக வாகனங்கள் வரும்போது ஓவர்லோடு எடுத்துகிட்டு வரப்போ ஆர்டிஓ, டிராஃபிக் போலீஸ் இவங்க பிடிக்கணும், அவங்க பண்ணுறது கிடையாது. அதே போல் இந்த நெடுஞ்சாலையில் இருக்கிற பள்ளங்கள் வந்து அது நெடுஞ்சாலைத்துறை வந்து அதை ஆய்வு பண்ணணும். இப்போ டோல் வசூல் பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட இருந்து அவ்வளோ பணம் வாங்குறப்போ அதுக்கான வசதிகளை அவங்க செஞ்சு தரணும். அது போல் எந்த இதுவுமே கிடையாது, எல்லாமே இதில் வந்து மீறப்படுது. இப்போ இவங்க கேட்டால் அவங்கள கை காட்டுவாங்க, அவங்கள கேட்டால் இவங்களை கை காட்டுவாங்க. இதுதான் இங்கே நடந்துட்டு வருது.
ம் ஆனால் இப்போ நீங்கள் சொன்னது போல் அந்த சாலையில் வந்து மணல் குவியல் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இந்த மணல் குவியலை வந்து யார் முதல்ல வந்து அகற்றி இருக்கணும், எந்த துறை வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு பார்க்குறீங்க?
இப்போது இந்த டோல் ரோடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ரோல், ஹைவே பேட்ரோல்னு இருக்காங்க. அதே போல் இந்த டோல் சுங்கசாவடியோட பேட்ரோல் தனியாக இருப்பாங்க. இந்த ரோட்டில் பராமரிப்பு வேலையெல்லாம் இவங்க கண்காணிக்கணும். ஆனால் அந்த மாதிரி அந்த பராமரிப்பு வேலையை கண்காணிக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் இந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ குழிகள், எத்தனையோ பள்ளங்கள். சமீபத்தில் கூட இந்த ரோடு வந்து திடீர்னு இந்த மதுராவயல் கிட்ட ஒரு அந்த பிரிட்ஜு இறக்கத்தில் ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டு இருந்துச்சு. அதே போல் திடீர் பள்ளம் இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் அது வந்து உடனடியாக வந்து அது கிளியர் பண்ண மாட்டாங்க. அந்த பேட்ரோல் கண்காணித்து இந்த ரோடு இந்த இடத்துல இந்த இந்த ரிப்பேர் இருக்குது, இது இருக்குன்னு. ஆனால் இங்கே வந்து ஒரு சில தனியார் இந்த காங்கிரீட் கம்பெனி ஒரு சில கான்ட்ராக்ட் வேலைக்காக போகிறப்போ என்ன பண்ணுறாங்க, நடுவில் திடீர்னு அதாவது இந்த அதாவது இப்படி நம்ம லெஃப்டில் போகிறோம், ரைட்டில் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த சாலையும் அந்த சாலைக்கு வந்து எங்கேயும் இந்த டோல் கிட்ட மட்டும்தான் இங்கே ஜாயின் பண்ண முடியும். அதாவது நீங்கள் you turn நல்லது ஏதோ பண்ணுறது நீங்கள் இங்கே தான் இது பண்ண முடியும். ஆனால் திடீர்னு ஒரு இடத்துல ஜேசிபி போட்டு நோண்டி அங்கே ஒரு வழி இருக்கும். அதே போல் அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்த போரூர் சாலையிலேருந்து போரூர் பைபாஸ் அந்த டோல்கேட்லேருந்து தாம்பரம் அந்த பெருங்குளத்தூர் சேர்றதுக்கு நடுவில் ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். அதுக்கிட்ட ஒரு வழி ஒன்று. அது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கல்குவாரிகள் வந்து செயல்படுது. அதில் நிறைய வந்து பர்மிஷன் இல்லாத கல்குவாரிகள்லாம் இருக்குது. அதில் வர டாரஸ் லாரி பார்த்தீங்கன்னா அது சின்ன வழி, அதில் வந்து அவ்வளோ இது கொண்டு வருவாங்க. அது வந்து ஓவர்லோடு எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பெரிய பெரிய சக்க கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல் தான் அதை அரைச்சி கிரைண்டிங் பண்ணி தான் உங்களுக்கு ஜல்லிக்கல் இதெல்லாம் கிடைக்கும், சிப்ஸு, அப்புறம் எம்சாண்டு இதெல்லாம் அதுலேருந்து கொண்டு வராங்க ப்ளூ மெட்டல்லேருந்து. அது வந்து பார்த்திங்கன்னா விழுந்து கிடக்கும். அது அவங்களேருந்து ஓவர்லோடு. அப்போ இது வந்து போலீஸ் பிடிச்சி அவங்கள இது பண்ணணும், ஆர்டிஓ அவங்கள பிடிக்கணும். இதெல்லாம் பண்ணாதனால தான் இந்த அத்துமுறையில் இந்த அலட்சியத்தினால தான் இந்த மாதிரி விபத்துகள் வந்து நடக்குது.
இப்போ நீங்கள் சொன்னது போல் ஓவர்லோடு பற்றி பேசும்போது ஒவ்வொரு வண்டிக்கும் இந்த லோடு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சட்ட விதிகள்லாம் இருக்குது. அந்த விதிகளை வந்து தொடர்ந்து நிறையா வண்டிகள் மீறுறாங்க, அதை வந்து ம முறைகேடுகளாக தொடர்ந்து பண்ணுறாங்கன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அந்த வெயிட் லிமிட்டு அப்புறம் வந்து இந்த ஸ்பீட் லிமிட்டு, இந்த இரண்டுமே வந்து ஹைவேஸில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய தேவை. ஆனால் இந்த நீங்கள் சொன்ன விபத்தில் வந்து எப்படி வந்து அங்கே நடந்திருக்குன்னு பார்க்குறீங்க? ரெண்டாவது பொதுவாகவே வந்து எப்படியெல்லாம் இந்த இரண்டு விதிகளும் மீறப்படுதுன்னு பார்க்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லோடு லாரி இப்போ அதிகமாக வந்து சென்னையை சுற்றி நிறைய கட்டுமான பணிகள் நடக்கிறதுனால, அதே போல் இந்த ஹைவேஸ் வேலை, ரோடு வேலை இதெல்லாம் நடக்கிறதுனால நிறைய லாரி, குறிப்பாக லாரி போகுது, சரிங்களா. அதே போல் அடுத்து இந்த கண்டெய்னர் கிட்ட வாங்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லாரி வந்து அதிகமான விபத்துகள் வந்து இந்த லாரியினால் தான் நடக்குது. இந்த லாரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சக்கர வாகனம் இருக்குது, எட்டு சக்கரம் இருக்குது சார், பத்து சக்கரம் லாரி இருக்குது, பன்னெண்டு பதினாறு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. சரி, நிறைய நிறைய வீல் கொண்ட நிறைய டார்ஸ், அது அதிகமான கனரகத்தை ஏற்றிட்டு போகிறோம். அந்த லோடு ஏற்றுறதுக்காக கட்டமைச்சு அதுக்கு தேவைகளும் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுருக்கான். இவ்வளோ தான் அதோட வெயிட் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஒரு எட்டு டன்னேஜ் தான் எடுத்துகிட்டு போகணும், பத்து டன்னு தான் எடுத்துகிட்டு போகணும், பன்னெண்டு டன் எடுத்துகிட்டு போகணும். வண்டிக்கு அந்த எத்தனை வீலோ அத்தனை இதுக்கு தகுந்த அந்த கெப்பாசிட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை தாண்டி என்ன பண்ணுறேன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சைடில் இந்த ஒரு டாரஸ் எக்ஸாம்பிள் ஒரு டாரஸ் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்கன்னா, ஒரு பத்து வீல் டாரஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எட்டு டன் அதில் எடுத்துகிட்டு போகலான்னா பதினாறு டன் அதில் எடுத்துகிட்டு போகிறாங்க. டபுள் மடங்கு எடுத்துகிட்டு பதினாறுலேருந்து இருபது டன் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது எடுத்துகிட்டு போகிறப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்பீட் லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்பீட் லிமிட்டில் நீங்கள் வந்து அந்த எட்டு டன்னு இவ்வளோ ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே தான் நீங்கள் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு அந்த ஒப்புதல் கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்பீடில் நீங்கள் போயிட்டு ஒரு திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறுக்கீடு வரப்போ ஒரு பிரேக் நீங்கள் போகிறீங்க, அது நிற்கும். நீங்கள் அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடுக்கும் ஒரு வரம்பு இல்லை, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்டுக்கும் ஒரு வரம்பு இல்லை. அப்போ நீங்கள் பிரேக் அடிக்கும்போது பிரேக் ஃபெயிலியர்னு சொல்லி கேஸை முடிச்சுட்டு போயிடுறாங்க. யாரோ ஒருத்தர் செத்து போகிறாங்க. அது உங்கள் வீட்லேயும் இருக்கலாம், எங்கள் வீட்லேயும் இருக்கலாம், இப்போ இந்த யார் வீட்டில் வேணால் நடக்கலாம் அந்த மாதிரி விபத்துக்கள் வந்து.
அப்போ இது பொதுவாக வந்து பிரேக் மேலே பழிய போடுறதுக்கு பதிலாக அந்த நிறுவனத்துக்கு மேலே ஏன் பழிய போட முடியல நம்மளால? நிறுவனத்தின் மேலே எதுவும் ஆக்ஷன் எடுக்க முடியல,
இது நிறுவனம்னு சொல்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஓவர்லோடு போகிறாங்க அப்படின்னா ஒரு டிராஃபிக் போலீஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஒரு இன்சூரன்ஸ் இல்லையா ஃபைனை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இது வந்து சட்டப்படி தப்பு. இது நீங்கள் ஃபைனை போட்டு வண்டி அனுப்பக்கூடாது. நீங்கள் ஃபைனை போட்டு நீங்கள் ஆர்டிஓ கூப்பிட்டு நீங்கள் ஆர்டிஓவில் ஒப்படைக்கணும் வண்டியை. ஆர்டிஓ அது வந்து எடுத்துகிட்டு போய் இவங்க என்ன பண்ணோம், ஆர்டிஓ டேரெக்டாக ஒப்படைக்க முடியாது. இவ்வளோ ஓவர்லோடுன்னு தெரிஞ்ச உடனே இதை எடுத்துன்னு போயிட்டு எடைமேடை நிறையா இருக்கும், வாகன எடைமேடை இருக்கும், அங்கே கொண்டு போயிட்டு அங்கே அந்த வண்டி எவ்வளோ வெயிட், அதோட கெப்பாசிட்டி, ஆர்சி புக்கில் என்ன கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் இவங்க எவ்வளோ லோடில் வராங்க, எவ்வளோ இதில் வராங்க, வந்த ஸ்பீடு, அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம். மெயினாக ஒரு எடுத்துக்காட்டு இந்த இது மட்டும் வச்சுக்கிறோம் வெயிட்டுன்னு. ஓவர்லோடுன்னா என்ன பண்ணணும், உடனே இது எழுதி ஆர்டிஓ இந்த மாதிரி ஓவர்லோடில் வந்திருக்காங்க, இவ்வளோ டன்னேஜ் இதில் இருக்குன்னு சொல்லி ஆர்டிஓ கிட்ட ஹேண்டில் பண்ணால் ஆர்டிஓ வண்டியை சீஸ் பண்ணி கொண்டு போய் வச்சுருவாங்க. அங்கேருந்து லோக்கல் ஸ்டேஷனுக்கு இந்த இது வரும். வந்த பின்னாடி இவங்க என்ன பண்ணால் கோர்ட்டில் இது பண்ணிவிட்டு சம்மந்தப்பட்ட வண்டியோட ஓனர் கோர்ட்டில் போய் அதுக்கான பெரும் தொகை வந்து நீங்கள் ஃபைனாக கட்டணும்.
ஃபைனாக கட்டணும். ஆ
அந்த தொகையை கட்டிட்டு திருப்பி வந்து கிளியரன்ஸ் வந்து கொடுத்து நீங்கள் எங்கே பண்ணணும், ஆர்டிஓ கிட்ட நாங்கள் மாதிரி ஃபைன் கட்டிட்ட உடனே அது கிளியரன்ஸ் ஆன பின்னாடி தான் அதுக்கப்புறம் தான் சாரி இங்கே லோக்கல் போலீஸ் வந்து கிளியரன்ஸ் ஆகிடுச்சுன்னு ஆர்டிஓக்கு ஃபார்வர்ட் பண்ண பின்னாடி அந்த வண்டியை வந்து விடுவிக்க ஒப்புதல் இது கொடுப்பாங்க. அது வந்து ஆர்டிஓ டிசைட் பண்ணணும். இப்போ இது இதனால் விபத்துகள் ஏற்பட்டு யாருன்னா உயிரிழப்பு அந்த மாதிரி ஏ ஏற்படுது, அந்த வண்டி கடைசி வரைக்கும் கிடைக்கிறதே கஷ்டம். ஆனால் எத்தனையோ வண்டிகள் இன்றைக்கி தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஓவர்லோடில் போகிற வண்டி தான். இது வந்து எந்த ஆர்டிஓவும் பிடிச்சி ஃபைனுன்னு போட்டு இது பண்ணுறதில்ல, சும்மா பேரளவில் தான் நடக்குது.
அப்போ எத்தனை வண்டிக்கு உங்க ஒரிஜினலாகவே சீஸ் பண்ணி கோர்ட் முறை எடுத்துகிட்டு போயிட்டு எத்தனை வண்டிக்கு உங்கள் ஃபைன் போடுறாங்க? அப்போ
நூறு வண்டியில் ஒரு வண்டி போட்டால் பெரிய விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது சுற்றி உள்ள மாவட்டம். இங்கேருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கனிம வளங்கள்லாம் கொண்டு வராங்க. இப்போ மணலாக இருந்தாலும் சரி, எம்சாண்டாக இருந்தாலும் சரி, ஜல்லியாக இருந்தாலும் சரி, சக்கையாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே இந்த ரோட்டில் மெயினாக வந்து ட்ராவல் ஆகுது. இப்போ இதெல்லாம் வர்றப்போ வந்து இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ நீங்கள் எதுவுமே இல்லை, காஞ்சிபுரம் ரோடு, செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் ரோடு பார்த்தீங்கன்னா அங்கே ரோடு வேலை நடக்குது அப்படின்னா அதுக்கு அவ்வளோ லோடு, மண்ணும் மணல் சவுடு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓவர்லோடு தான். அவன் போகிற ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுன்னு போகுது. ஒரு நார்மலான வண்டி எண்பது தொண்ணூறு போகக்கூடாது. கவர்மெண்ட்டோட இந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் என்ன வரையறை பண்ணியிருக்கோ அதை விட அதிகமான ஸ்பீடு தான் அவன் போயிட்டுருக்கான்.
இன்ஸ்ட்ரக்ஷன் படி
இத்தனைக்கும் ஓவர்லோடு வச்சுட்டு. இதனால யாரோட உயிரோ பறி போகுது, அனாவசியமாக போகுது. ஆனால் சிம்பிளாக கேஸ் வந்து முடிச்சிடறாங்க.
முடிச்சிடறாங்க.
இது வந்து ரொம்ப கடுமையாக்கினா தான் இந்த மாதிரி விபத்துகள் வந்து தவிர தவிர்க்கப்படும்.
இப்போ முதற்கட்டமாக வந்து யார் இது கடுமையாகணும்னு பார்க்குறீங்க? ஏன்னா அது தமிழக அரசுக்கு பெரிய பொறுப்பு இதில் இருக்குது. அது வந்து என்னதான் தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும் அங்கே வந்து அந்த சாலை முழுக்கவே குண்டும் குழியாக இருக்குது. ரெண்டாவது இந்த சென்னை சாலை முழுக்கவே வந்து இத்தனை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தமிழக அரசு அதை முதற்கட்டமாக ஆய்வு பண்ணி அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ண வேண்டிய தேவை தமிழக அரசுக்கு இருக்குது. அதையும் தாண்டி என்னென்ன துறைகள்லாம் இதில் என்னென்ன பொறுப்புகள்லாம் யார் யாருக்கு போகும்னு பார்க்குறீங்க?
சாலை வந்து குண்டும் குழியுமா இருக்குன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே போட்ட ரோடு ஒன்று சரியில்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா நல்ல ரோட்லேயே இந்த மாதிரி ஓவர்லோடு வரப்போ, அதாவது இந்த ரோடு இவ்வளோ வெயிட்டு தான் தாங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம ரோடு போடுறப்ப அந்த கெப்பாசிட்டி கொடுப்பாங்க. இவ்வளோ டன் உள்ள வண்டி தான் இதில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை மீறி போகிறப்போ அந்த வெயிட் அதிகமாக போயிட்டு ஒரு சில இடத்துல திருப்புவாங்க, டேர்னிங் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்க்கலாம். நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் மகேந்திரா சிட்டி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கம்பெனி இருக்கும், ஸ்ரீபெரும்புத்தூர், அந்த மாதிரி நிறைய தொழில் தொழிற்பேட்டைகள் இருக்கும். அந்த இடத்துல வண்டிக்கு திரும்புகிற இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி அடிக்கு பள்ளம் இருக்கும். இப்போ நார்மலாக வர வண்டி, இப்போ ஹைவேஸில் நல்லா ஸ்பீடாக வர வண்டி டோல் கட்டி வரான். நம்ம அழுக்காமல் குளுக்காமல் வரணும்னா நம்ம பைபாஸில் இந்த இந்த மாதிரி டோல் ரோட்டில் வரோம். இப்போ என்ஹெச் நெடு தேசிய நெடுஞ்சாலை அப்படின்னு வரோம். அதில் வரப்போ இந்த இடத்துல வரப்போ தடுமாறி தான் விபத்து ஏற்படுது. நான் சொல் ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில் நிறைய இருக்குது. நீங்கள் இந்த சைடு ஒரக்கடம் சைடு பார்க்கலாம், படப்பு சைடு பார்க்கலாம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், அதுபோல் நிறைய, அதுபோல் காஞ்சிபுரம் சைடு பார்க்கலாம். இன்னும் நிறைய இடத்துல இது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற சிப்காடு ஒட்டி இருக்கிற இடங்கள் எல்லாமே இந்த not only Chennai Chennai சுற்றி உள்ள இடம், தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஒரு ரோடு இவ்வளோ தான் வெயிட்டு தாங்கும், இந்த வண்டி இவ்வளோ தான் போகணும்னு இருக்குது. அதை மீறி போனால் என்ன பண்ணுறது? இது வந்து செயற்கையாக உருவாக்கப்படுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈபிக்காக ஒரு குழி வெட்டுறோம், ஒரு மழைநீர் வடிகால்வாய்க்காக குழி வெட்டுறோம், ஒரு பைப் லைன் போடுறோம், ஒரு கால்வாய் வெட்டுறோம், அது ஒரு பிரிட்ஜு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி தோன்றோம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரோடு வந்து இப்போ தேசிய நெடுஞ்சாலைன்னா நீங்கள் என்ஹெச் கிட்ட, தேசிய நெடுஞ்சாலை கிட்ட பர்மிஷன் வாங்கணும், இந்த இடத்துல நாங்கள் குழி நோண்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அங்கே போலீஸில் நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த சிட்டினா நீங்கள் வந்து கமிஷனர் கிட்ட இருந்து கீழே டிராஃபிக் கமிஷனர் டிராஃபிக் எல்லோண்டோ கிட்ட வாங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்து வந்து லோக்கல் ரெவன்யூவில் இருக்கிற பிரச்சனை அங்கேயே வாங்கணும். அது ரயில்வே இருந்தால் ரயில்வே கிட்ட வாங்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. எந்தெந்த இடத்துல நீங்கள் பள்ளம் தோண்ட போகிறீங்க அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் அந்த பர்மிஷனோட எப்படி இந்த வேலையை முடிச்சுட்டு அதுவும் பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பாதுகாப்பு ஏற்பாடே இருக்காது. நீங்கள் எங்கன்னா பாருங்கள், ஒரு பள்ளம் தோண்டி இருப்பாங்க, அது பக்கத்தில் ஒரு டேப் கட்டிடணும். இவ்வளோ டிஸ்டன்ஸ் இது வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வரவங்களுக்கு தெரியணும். அது பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கும், நேராக வந்து பள்ளத்தில் விழுந்துருவான். அவன் வர ஸ்பீடில் தெரியாது, வர இதில் திடீர்னு பள்ளமாக இருக்கும், வந்து இதுவாகிட்டு இருக்கும். அதே போல் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, இப்போ வந்து இபி ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கால்வாய் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கேபிள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றப்போ நீங்கள் அந்த இடத்துல ஒரு குழி தோண்டிங்கன்னா அதை வந்து பணம் கட்டணும் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த ரோடு வந்து இப்போ நகராட்சி மாநகராட்சி அப்படின்னா மாநகராட்சி பணம் கட்டணும், நகராட்சி நகராட்சியில் பணம் கட்டணும், ஊராட்சினா ஊராட்சியில் பணம் கட்டணும், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி கட்டிட்டு அந்த இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும். எது எதுக்காக அந்த பணம் கட்டுறாங்கன்னா அந்த ரோடு வந்து சேதம் பண்ணுறாங்க இல்லையா, நோண்டி அதை திருப்பி வந்து அதே பழைய நிலைக்கு கொண்டு வரணும். ஆனால் இவங்க வந்து பணம் கட்டிட்டு போயிடுவாங்க கான்ட்ராக்டர். ஆனால் அந்த ரோடு திருப்பி போட்டுச்சுன்னு பார்த்தா போட மாட்டாங்க. இது எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு சில நகராட்சிகள் இப்போ சென்னையில் இருக்க பெரும்பாலும் பிரச்சனை என்னென்னா நைட் ஒரு நைட்டாக ரோடு போட்டுறாங்க. இப்போ கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி நைட் ஒரு நைட்டாக ரோடு போட்டுருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம பார்த்தா இருக்கும், அப்புறம் நல்லாயிருக்கும் ரோடு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்த ட்ரைனேஜுக்குன்னு அப்போ தான் ஒருத்தன் குழி நோண்டி கொண்டு வருவாங்க. லோக்கல் கவுன்சிலர் வருவாங்க, அப்புறம் நான் பேசிக்கிறேன், நான் இனி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அந்த வழி ஒரு இது பண்ணிவிட்டு அதை ஒழுங்காக க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. திருப்பி அந்த ரோடு வந்து சேதம் ஆகும். இது மேலே வண்டி ஓட்டுறாங்க, இப்போ டூ வீலரோ போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டப்புன்னு அந்த பள்ளத்தில் போகிறப்ப என்ன ஆகும்னா அது விழுந்து ஸ்பைனல் ப்ராப்ளம் வரும். அதுபோல் தவறி கீழே விழலாம், அது போல் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது வந்து செயற்கையாக வந்து அப்படியே அது அது வந்து அலட்சியத்தால் அப்படியே விடுறாங்க. அலட்சியம் மட்டும் இல்லை, இதில் ரெவன்யூ இருக்குது. ஏன்னா போட்ட ரோடே திருப்பி திருப்பி போடுறது, சேதம் பண்ணிவிட்டு திருப்பி அதையே வந்து திருப்பி ரோடு போடுறது. இது போல் வேலைகள் தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துட்டுருக்கு.
ஆமாம், நீங்கள் இப்போ வந்து போலீஸ் கமிஷனர் பற்றி பேசியிருந்தீங்க இல்லையா? இப்போ சென்னை சிட்டிக்குள்ளேயே வந்து கனரக வாகனங்கள் வர்றதற்கு பல லிமிடேஷன்ஸ் இருக்குது. குறிப்பாக வந்து பீகாஸில் இந்த மாதிரி கனரக வாகனங்கள்லாம் மெயின் ரோடுக்குள்ளே வரக்கூடாது, சென்னை சிட்டிக்குள்ளேயே வரக்கூடாது, அந்தந்த நேரங்களில் தான் வரணும்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து உத்தரவுலாம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த உத்தரவு எப்படி வந்து இவங்கெல்லாம் அமல்படுத்துறாங்கன்னு பார்க்குறீங்க? ரெண்டாவது, அந்த உத்தரவு வந்து ஹைவேஸுக்கு அந்த உத்தரவு வந்து சேருமா?
கண்டிப்பாக இருக்குது. ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டி உள்ள சென்னை சிட்டி உள்ள வரீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா சிட்டிக்குள்ளேயே வந்து நீங்கள் சென்னை தாம்பரம் கமிஷனரேட் இதுக்குள்ளே வருது, போக்குவரத்து காவல்துறைக்கு லிமிட் அது வர்றதுனால அங்கேருந்தே டைவர்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. அங்கேருந்து போகிறப்ப அவங்க உள்ள ரோடை பிடிச்சி அவுட்டர் ரிங் ரோடு போட்டாங்க, அதில் போகிறாங்க. ஆனாலும் மதுரவாயல் பைபாஸில் வண்டிக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வண்டி பார்த்துட்டே தான் இருக்கும். ஆனால் கனரக வாகனங்கள் வந்து லாரி ட்ரக்கு எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. அது உள்ளே வரக்கூடாது, ஆனால் வருது. தாம்பரம் போகாமல் அதில் போகிறாங்க அப்படின்னா இதில் விபத்துகள் கம்மி தான். ஆனால் இவங்க சிட்டி உள்ளே வராங்க பாருங்கள், இவங்களுக்குன்னு ஒரு டைம் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு, அதாவது ரொம்ப பீக்கில் இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், ஒரு சில இடத்துல வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அதே போல் மாலை வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும், அதாவது இடத்தோட அந்த டிராஃபிக்கை பொறுத்து இது பண்ணுறாங்க. அது நீங்கள் ஒரு சைடு இது கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஆனால் இன்னொரு
ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தெரியலையே. காவல்துறையெல்லாம் ஃபைன் போட மாட்டாங்க, அப்படியே வண்டியை விட்டுறாங்க உள்ள, அதனால ரொம்ப டிராஃபிக் ஏற்படுது.
இல்லை இல்லை அது நம்ம பார்க்காம சொல்லக்கூடாது.
ஆ,
அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸ் ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் நம்ம இப்போ சொன்னோம் இல்லைங்களா, இந்த காபா வந்து வெட்டி விட்டுறாங்க நெடுஞ்சாலையில். நானே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நம்ம வண்டியில் போகிறப்போ ஒரு நெடுஞ்சாலைத்துறை செய்ய வேண்டிய வேலை, திடீர்னு மழை வந்துடும், அந்த இடத்துல தண்ணி நிற்கும், ஒரு திடீர் பள்ளம் இருக்கும், யாரோ வெட்டி விட்ட இது அந்த மழை வந்து அடிச்சுட்டு போயிருக்கும், அந்த பள்ளமாயிட்டு இருக்கும், அதில் விழுந்து எழுந்து போவாங்க, தடுமாறி போவாங்க. நிறைய போலீஸ் வந்து ஆளுங்களை வச்சோ இல்லை நிறைய போலீஸ் யூனிஃபார்மோடு நிறைய கல்லெல்லாம் எடுத்து போட்டு அந்த இடத்துல வந்து மண்ணை போட்டு சமம் பண்ணி அது எதுவும் ஆக்சிடென்ட் ஆகாமல் போகிறதுக்கு மனிதாபிமானமாக பண்ணதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? இது வந்து அவங்க பார்க்க வேண்டியது வந்து நெடுஞ்சாலைத்துறை. அதே போல் நகராட்சினா நகராட்சி, மாநகராட்சினா மாநகராட்சி, இவங்க இதை கண்காணித்து பண்ணணும். இதுக்குன்னு தான் அதுக்குன்னு ஒரு ஒரு உள்ள ஒரு டீமே இருக்குது. இவங்க யாரும் அந்த வேலையை செய்யாதனால தான் இது மாதிரி விபத்துகள் அலட்சியமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி விபத்துகள் வந்து நடக்குது, அதிகம் நடக்குது. இப்போ தமிழ்நாடு வந்து அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு மட்டும் சொல்கிறாங்க. காரணம் இதுதான், அலட்சியத்தால் வர்றது தான்.
இதுதான் அலட்சியம். ஆமாம்.
எல்லாத்துக்குமே ஒரு வரையறை இருக்குது. அந்த வரையை அது அது வந்து அவங்கவுங்க வேலையை, அவங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலையை யாரும் செய்கிறது கிடையாது.
ம்
முன்னாடி சொன்னீங்க இல்லையா, ஒரு வண்டி இன்சூரன்ஸ் இல்லை, பிடிக்கிறாங்க, என்ன பண்ணுறீங்க, ஃபைனை போட்டு விட்டுறாங்க டிராஃபிக்கில். அப்படி விடக்கூடாது. அது இன்சூரன்ஸ் இல்லை, இன்னொரு இடத்துல போய் இடிக்கிறீங்க, அவங்க அடிபடுறாங்க, அவங்களுக்கு எப்படி காப்பீடு போய் சேரும் இல்லையா? அதையும் ஆர்டிஓ கிட்ட ஒப்படைக்கணும். இது வந்து ப்ரொசீஜராக வந்து கொஞ்சம் கடுமையாக வந்து கடைபிடிச்சாங்க எல்லாருமே இன்சூரன்ஸ் ஒழுங்காக கட்டுவாங்க, அது கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாதுகாப்பாக போவாங்க. இன்னொன்று வந்து குடிச்சிட்டு வாகனங்கள் ஓட்டுறாங்கன்னு பிடிக்கிறாங்க, அதனால ஏற்படக்கூடிய விபத்துக்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே டாஸ்மாக் கடைகள் நிறைய டாஸ்மாக் கடை வந்து பார்த்திங்கன்னா இதுவே இல்லாமல் இருக்கும், லைசன்ஸ் இல்லாமல் இருக்கும். அவங்க விதிமீறல் நிறைய இடத்த மீறி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே குடிச்சிட்டு வராங்க, பிடிக்கிறாங்க. சரி, அரசு விற்கிற மதுபானத்தை குடிச்சிட்டு வராங்க, பிடிக்கிறீங்க. இதே கஞ்சா அடிச்சுட்டு வராங்க, அவங்கள பிடிக்கிறது, ட்ரக் அடிச்சுட்டு வராங்க. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுந்தரராஜன் சொல்லி ஒரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் ஒரு சில ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஈசிஆரில் ஒரு கார், இந்த காரில் ரெக்ஸூரி காரில் வந்து இடிக்கிறாங்க, ஒரு போலீஸாரே இடிக்கிறாங்க. எதுவும் செய்ய முடியல. பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் இன்னி வரைக்கும் வந்து இது போயிட்டுருக்காங்க, ரேஸ் ஓட்டின்னு இருக்காங்க, அவங்க அளவு மீறி ஓட்டுறாங்க. அதை போய் பிடிக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் வசதியானவங்க. ஏன்னா சாதாரண பைக் கிடையாது, எல்லாமே எல்லாமே சூப்பர் பைக்கு எல்லாமே அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த இன்சூரன்ஸ் இல்லாத வண்டி ஏன் நீங்கள் ஓட்ட விட்றீங்க இல்லையா? அது கடினமாக பண்ணுங்க. ஒரு முறை ஃபஸ்ட்டு முறை போட்டால் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃபைனு, ரெண்டாவது முறை பிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன், மூணாவது முறை பண்ணால் தான் வண்டியை பறிமுதல் பண்ணுறோம் அப்படின்னு அதுக்குள்ளே ரெக்கமெண்டேஷன் அது இதுன்னு வந்துட்டு இது பண்ணுறாங்க. அந்த ஃபைனை கூட கட்டுறாங்களே தவிர்த்து இந்த இன்சூரன்ஸ் ஏன் கட்ட மாட்டேன்றாங்க தான் தெரிய மாட்டேங்குது. அது அவங்களுக்கும் நல்லது, அவங்க குடும்பத்துக்கும் நல்லது.
எதிர் வந்து ஏறு அதாவது எதிர்பாராத வந்து விபத்தில் சிக்கிறவங்களுக்கும் நல்லது.
சாமானிய மக்களுக்கும் நல்லதுதான்.
ஒரு காப்பீடு போகிறப்ப அவங்களோட ஒரு நம்ம உயிரோ அடிப்பட்ட ஒரு உறுப்புகளையோ நம்ம மாற்றி தர முடியாது. ஆனால் ஒரு காம்பன்சேட் அது பண்ணலாம். எல்லாம் செய்கிற தப்பு பரிதாபமாக நடக்குது. இது நாளைக்கு எங்கேயோ ஒருத்தர், இன்றைக்கி ஒருத்தர் இறந்தார், அவர் பேர் கூட நமக்கு தெரியல, அவர் உண்மையாக ஒப்படைப்பாங்களான்னு தெரியல. அதாவது அவர் இடிச்சு, ஏன்னா அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை, இறந்தவர் ஒரு வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவரோட நிலைமை, அவங்களோட குடும்பத்தோட நிலைமை. இப்போ காலையில் கிளம்பி போகிறாரு, கிளம்பி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் அவர் வீட்டில் இறந்துட்டு செய்தி தான் வருது. இது மாதிரி அலட்சியத்தால் நடக்குது. இது தொடரக்கூடாதுன்றதால தான் கட்டுப்பாடுகள் கடுமையாக இருந்தால் தான் இதெல்லாம் தவிர்க்க முடியும்.
ரைட், நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி நான் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.